வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, டெக்ஸ்டைல் தொழில்துறையை பொறுத்தவரை இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் ஊக்குவிப்பதும் எதிர்பார்ப்பதும் நிலைத்தன்மையோடு தொழில் பயணிக்க வேண்டும் என்றால் நாம் மறுசுழற்சி தொழில்நுட்பத்தை அதிகமாக உருவாக்க வேண்டும், உற்பத்தி பொருட்களை மறுசுழற்சி செய்து பயன்படுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் அனைத்தும் எதிர்பார்க்கின்றது. இன்றைக்கு ஏற்றுமதி நாடுகள் இந்தியாவிலிருந்து ஒரு ஆடைகளை தயாரித்து ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றாலும் கூட மறுசுழற்சி ஆடைகளுக்கென்று ஒரு பெரிய சந்தை உருவாகி இருப்பது எல்லாரும் அறிந்தது. அந்த வகையில் ரீசைக்கிள், ரீயூஸ், ரிஃப்யூஸ், அதாவது மீண்டும் பயன்படுத்துதல், பயன்படுத்தப்பட்ட பொருட்களை திரும்பவும் உருவாக்குதல், இது மாதிரியான ரீசைக்கிளிங் மறுசுழற்சி உற்பத்தி பொருட்களுக்கு உலகம் முழுவதும் ஆதரவு பெருகி வருகிறது. என்றாலும் கூட ஓப்பன் அண்ட் எந்திரங்கள் மூலமாக தயாரிக்கப்படுகிற மறுசுழற்சி நூல்கள், துணிகள், ஆடைகள் இவையெல்லாம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே உருவானது என்று வரலாறு சொல்லுகிறது. இந்த மறுசுழற்சி தொழில்துறை பற்றி அறியவும், இந்த தொழில்துறையினுடைய தற்போதைய வளர்ச்சி, எதிர்கால வாய்ப்புகள் இவை எல்லாவற்றையும் குறித்து அறிவதற்காக நாம் இப்பொழுது கோவையில் உள்ள ரீசைக்கிள் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷனுடைய நிறுவன தலைவரும் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளருமான மதிப்பிற்குரிய திரு ஜெயபால் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். தலைவரை பத்தி சொல்லணும்னா, பொதுவாக தொழில் முனைவோர்களாக தொழில் வளர்ச்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை, நேரத்தை, காலத்தை அர்ப்பணித்து வளர்கிறவர்களை பார்க்கிறோம். ஆனால் ஒரு தொழில் முனைவோராக இந்த தொழில்துறைக்குள்ளே வந்து இந்த தொழில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பயணிப்பதற்கு நான் ஒரு சங்கத்தை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் இந்த அமைப்பை கொண்டு சென்று இன்றைக்கு நூற்றுக்கணக்கான நூற்பாலைகளுடைய உரிமையாளர்கள் இந்த சங்கத்திலே உறுப்பினர்களாக இணைந்து அவர்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு நல்ல தலைவர். நம்முடைய சேனலை பொறுத்தளவுக்கு இப்படிப்பட்ட தலைவர்களை நாம் வந்து மனதார வாழ்த்துவோம், பாராட்டுவோம். ஏனென்றால் அவருடைய தியாகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏதோ மிகைப்படுத்துவதற்காக அல்ல. ஏன்னா தொழில் முனைவோரா யார் வேணாலும் ஆயிடலாம். ஆனால் தலைவராக பயணிக்கும் பொழுது அந்த தொழில்துறைக்காக தியாகமாக தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவரை தான் நாம் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க, அவர் பேச தொழில்துறையினரும் நாமும் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ரீசைக்கிளிங் இந்த தொழில்துறை சார்ந்த தகவல்களை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி கேட்டமைக்கு, எங்களுக்காக நேரம் ஒதுக்கியமைக்கு நன்றி. முதலாவது எங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே தொழில்துறையில் எங்களோட தொழில் முனைவோர்கள் அனைவரையும் நேரில் சந்தித்து எங்களுடைய சவால்களையும் எங்களுக்கு இருக்க வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளை பற்றியும் குறிப்புகளை எடுத்து உங்கள் பத்திரிகை வாயிலாகவும் ஊடகத்து வாயிலாகவும் எங்களுக்கு நிறைய செய்திகளை கொடுக்குறீங்க. அதனால் புதிய தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு இது பெரிய பயனுள்ளதாக இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை ஒரு பெரிய மிகப்பெரிய அனுபவத்தையும் கிடைக்கிறதுனால முதல்ல உங்களுக்கு உங்களோட பணிக்கு எங்களோட வாழ்த்துக்களை, மேலும் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோங்க.
மிக்க மகிழ்ச்சி சார். ரீசைக்கிளிங் TEXTILE FEDERATION அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்க தொடங்கியிருக்கீங்கன்னா, அதற்கு முன்பாக உங்களுடைய வாலிபத்திலேயே, வாலிப பிராயத்திலேயே இந்த ரீசைக்கிளிங் மறுசுழற்சி நூல் மற்றும் துணி உற்பத்தி தொழில்துறையில நிச்சயமாக அனுபவம் பெற்றிருப்பீர்கள். எந்த வயதிலே இந்த துறைக்குள்ளாக, டெக்ஸ்டைல் துறைக்குள்ளாக வருகிறீர்கள்? எப்படி அந்த தொழில் அனுபவத்தை கற்றுக்கொள்ளுகிறீர்கள்? ஒரு ஃபெடரேஷனாக இதை உருவாக்கி அந்த ஃபெடரேஷன் மூலமாக தொழில்துறைக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் எப்படி வந்தது? அந்த அமைப்பை பற்றியும், தமிழ்நாடு தொழில் முனைவோர் கூட்டமைப்பு உருவாகுனது எப்படி, அதுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதை பத்தி எல்லாம் நீங்க சொல்லுங்க.
சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் இந்த டெக்ஸ்டைல் துறையில் கழிவு பஞ்சுகள் வந்து அதை வாங்கி மறுசுழற்சி பண்ணிங்க. அதில் ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில் மூலமாக நாங்கள் நூலுக்களை துவங்கினோம். இப்போ எங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 1984லேயே எங்களுடைய கோயம்புத்தூரை சேர்ந்த கேஜி குழுமத்தை சேர்ந்தவங்க எங்கள் மிகப்பெரிய ஜாம்பவான் எங்களுக்கு குருநாதர்கள், எங்களுக்கு எங்கள் தொழில்துறைக்கு அவங்க தான் குருநாதர்கள். அவங்க கண்ணப்ப நாயக்கன் அவர்களும் கேஜிபி அவர்களும் அவங்க தான் கோயில் உள்ள கழிவு பஞ்சிலேருந்து நூலை தயாரிக்கிறதுக்கு அந்த நூலுகளை சென்னிமலையில் பெட்ஷீட்டு ரகங்களை தயாரிக்கிறதுக்கு அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோயில்பட்டியில் லாயல் மில்ஸுங்க, அருப்புக்கோட்டை ஜெயவிலாஸ் குரூப்புங்க, இப்போ சண்முகவேல் மில்லுங்க, எஸ்ஆர்ஜி மில்லு சேர்ந்த துரை துளசிதரன் சார் அவர்களை மற்றும் அவங்கள முன்னோடிகள் ஜெகநாத், கண்ணப்பா, இந்த குரூப் எல்லாமே எங்களுக்கு முன்னாடி ஓய் மில்லுகளை துவங்கி மிகச்சிறப்பாக நடத்தி வழிவகுத்துட்டு இருந்தாங்க.
84 போது கிட்டத்தட்ட 41 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மறுசுழற்சி தொழில்நுட்பம் வந்துருச்சுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு நிலவரப்படி 5.2 கோடி ஸ்பிண்டலேஜ் இருக்குங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி நாடு முழுவதும் பருத்தி வந்து கிட்டத்தட்ட 320 லட்சம் பேல்கள் வந்து உற்பத்தி ஆகுதுங்க. அதனால வெளிநாடுகள்ல இருந்து ஒரு 25 லட்சம் பேல் பக்கமாக கிட்டத்தட்ட இறக்குமதி பண்றவங்க. இதுல இருந்து வெளியேறப்படும் கழிவு பஞ்சுகளை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதர் வேஸ்ட்டுக்குள்ள 12%, கோம்பர் நாயில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வேஸ்ட் வந்து 15லேருந்து அதிகபட்சம் 20% வரைக்கும் வேஸ்ட் வருதுங்க.
ம்
இந்த வேஸ்ட்டுகளை முதல் வந்து பார்த்தீங்கன்னா 84க்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அது லேண்ட் ஃபில்லிங் ஆகிட்டு இருந்து கொஞ்சம் ஒரு சில இதில் பெட்டிங் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கல்கத்தாக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க இந்திய தமிழ்நாட்டிலேருந்து.
ம் ம்
தமிழ்நாட்டில் மட்டும் இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 1.92 லட்சம் கோடிங்க.
ம்.
அதாவது 1,92,00,000 ஸ்பிண்டலேஜ் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 to 7.5 லட்சம் ரோட்டாருக்கு திறன் இங்கே இருக்குங்க. இந்த கழிவு பஞ்சுகளிலிருந்து ஓப்பன் எண்ட் மூலியமா கோர்சல் கவுண்ட், அதாவது 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் இவ்வளோ டென்ஸ் கவுண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய நூல்களை முன்பு தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த தயாரிக்கப்பட்ட நிறுவனங்கள் தான் மேற்கண்ட நான் சொல்லக்கூடிய நிறுவனங்கள்ங்க. அதிலிருந்து ஒரு 16, 18, 20 கவுண்ட், இப்போ 30, இப்போ 40 கவுண்ட் வரைக்கும் நாங்கள் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா 40 கவுண்ட் வரைக்கும் உற்பத்தி பண்ணுறோம்.
ஓ, ஓயில 40 கவுண்ட் வரைக்கும் நீங்க உற்பத்தி பண்றீங்க.
கவுண்ட் வரைக்கும் நூல் உற்பத்தி பண்ணுறோமுங்க.
ம் ம்
இது வீவிங் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ஸ்பிண்டில் பவர்லூம் இருக்குங்க.
ம்
ஆட்டோலூம் ஒரு 1.5 லட்சம் ஆட்டோலூம்ஸ் இருக்குங்க. அந்த ஆட்டோலூமுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி வட இந்தியா வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. நூல்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட 42 விதமான கலர் நூல்களை எந்த ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் அதே கலர்கள்லேயே நாங்கள் செக்ரிகேட் பண்ணி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மங்களம், சோமனூர், குறிப்பிட்ட திருப்பூரை சேர்ந்த கூடிய மாவட்டங்கள்லேங்க எல்லாம் சேர்ந்து கூட 1000 குடும்பங்களுக்கு மேலேங்க இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருந்து வெளியே வரக்கூடிய கட்டிங் வேஸ்ட்டுகளையும் இந்த பெட் பாட்டில்கள்ல இருந்து ஃபைபர்களை கொண்டு நாங்கள் அதே கலரில் நூல்களை தயாரித்து உற்பத்தி பண்ணி நாடு முழுவதும் டெய்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலம்ங்க ரீசைக்கிள் துறையில்.
ம் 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 ம்
5.5 லட்சம் கிலோ கலர் நூல்களையும் 7 லட்சம் கிலோ வந்து கிரே நூல்கள். கிரே நூல்னா 2ஆம் நம்பர்லேருந்து நாங்கள் அதிகபட்சம் 32 கவுண்ட் வரைக்கும் கிரேலையும், கலர் நூலில் 2ஆம் நம்பர்லேருந்து 40 கவுண்ட் வரைக்கும் நூல்களையும் நாங்கள் தயாரித்து நாடு முழுவதும் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இதுக்கு எங்களுக்கு முன்ன இது வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ரீசைக்கிள் துறையில நம்பர் 1 கம்பெனி.
ம். கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப உத்வேகமா இருக்குது.
ஆமாங்க.
இந்த ரீசைக்கிள் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன்ல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? அவங்களுடைய உற்பத்தி திறனை பத்தி அங்க அந்தந்த உங்களுடைய மெம்பர்களுடைய உறுப்பினர்களுடைய உற்பத்தி திறன் எத்தனை லட்சம் ஸ்பிண்டில்களை கொண்ட கட்டமைப்பு இருக்கிறது?
சார், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ முதல்ல வந்து 2014 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 220 மில்லு இருந்ததுங்க. இப்போ எங்களை இது அன்ஆர்கனைஸ்டு செக்டார் தான் ஆர்கனைஸ்ட் செக்டாராக நாங்கள் மாற்றி சங்கங்கள் அமைச்சுங்க. தொழில் முனைவோர்கள் அந்த தொழில்துறையில முதலீடு பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நூல் விலைங்க, இந்த கழிவு பஞ்சோட விலைகள் எப்படி தயாரிக்கிறது, அது பாட்டு டெக்னிக்கல் சைடில் என்னெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமோ சங்கங்கள்ல நாங்கள் செய்யறதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட 700 மில்லுகளுக்கு மேல தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு மில்லுகள் இருக்குங்க. புதுசா தொழில் செய்ய வர்றவங்க ஆர்வமா வர்றது ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரிக்குள்ளதான் அதிகமா வர்றாங்க. அதே மாதிரி பவர்லூம் ஆகட்டும் மற்ற துறை சேர்ந்தவங்க நிட்டிங் இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களும் இப்போ இன்னைக்கு எங்களோட நூல்களை விரும்பி வாங்குறாங்க.
அருமை.
அந்த
உங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள், ஏன்னா நீங்க வந்த இந்த தொழில்துறைக்குள்ளாக அடியெடுத்து வைக்கிற காலங்கள்ல மூலப்பொருட்கள்லாம் நல்லா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. தொழில் வளர வளர நூற்றுக்கணக்கான மில்கள் கூட கூட இப்ப சொன்னீங்க 700 மில்கள், 700 மில்களுக்கும் தேவையான மூலப்பொருளான பருத்தி பஞ்சு, இந்த கட்டிங் வேஸ்ட் இதெல்லாம் வந்து கிடைக்குதா, அல்லது இறக்குமதி செய்வதன் மூலமாக இந்த உற்பத்தி மூலப்பொருட்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுகிறீர்களா? எப்படி அதை இது பண்றீங்க, கன்சியூம் பண்றீங்க?
சார், எங்களுக்கு வந்து மூலப்பொருள்னு எடுத்துட்டீங்கன்னா கிரே யானை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னிங் மில்லேருந்து வெளியேறக்கூடிய கழிவு பஞ்சுங்க. அதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் அருகில் இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவிலேருந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோமுங்க. ரேட்டுகள் மட்டுமே எங்களுக்கு டெண்டர் அடிப்படையில் கிடைச்சதுன்னா ஒரு வருஷம் முழுவதும் ரீசனபிள் ப்ரைஸ்ல எங்களுக்கு கிடைக்கும். டெண்டர் அடிப்படையில் கிடைக்காது, எங்களுக்கு ஒரு பின்னடைவாக நாங்கள் சந்திக்கிற அடிக்கடி. அதே மாதிரி வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பருத்தி என்ன விலையோ பருத்தி விலையிலேருந்து ஒரு 40-45% எங்களுக்கு கழிவு பஞ்சு கிடைச்சதுன்னா, முதல் தர கழிவு பஞ்சு கிடைச்சதுன்னா எங்களோட, ஏன்னா எங்களோட எண்டு ப்ராடக்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா காடா துணிகள், மேடப்ஸ், இதுக்கான விலைக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ரா மெட்டீரியல் இருந்தால் தான் நாங்கள் நூலை நூற்று எங்களுக்கு இருக்க மற்ற சங்கிலி தொடர் இருக்க மற்றவங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும். ஸோ அதுல இது வந்து விலை நிர்ணயம் ஒன்று அதில் ஒன்று தேவைங்க எங்களுக்கு. ரெண்டு, எங்களுக்கு வந்து இந்த கழிவு பஞ்சில மட்டும் இல்லாம எங்களுக்கு ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரியில கலர் நூல்கள் இருக்குது, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி திருப்பூர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சந்தைகள்ல நாங்க வந்து அந்த நிட்டிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியேறக்கூடிய அந்த கார்மெண்ட் வேஸ்ட்டை வாங்குறோம். பற்றாததுக்கு வட மாநிலங்கள்ந்து வாங்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், வியட்நாமுக்கு, தாய்லாந்துங்க, மற்ற நாடுகள் அந்த ஆசிய நாடுகள்ல இருந்து இப்ப இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ அந்த பொறுத்த வரைக்கும் ரா மெட்டீரியல் ஓரளவுக்கு சஃபிஷியண்டா இருக்கு. பட் விலைகள் மட்டும் இருக்க அரசு என்ன பண்ணணும்னா ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்வரான்மெண்டலுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியா இருக்கிறோம். நாங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுனால அரசு வந்து இதுக்கான வரிகள்ல மற்ற விகிதாச்சாரங்கள்ல நாங்கள் எங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் இந்த இறக்குமதிகளை எங்களுக்கு கொஞ்சம் சலுகைகள், HSN கோடு நூல்களுக்கும் அந்த ஃபைபர்களுக்கான இது வந்து எங்களுக்கு வந்து HSN கோடு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தி பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் சர்வதேச நாடுகளை விட 11% வரி எங்களுக்கு இறக்குமதி வரி போடுறதுனால கிட்டத்தட்ட வந்து 15% கூடுதலா இருக்குங்க எங்களுக்கு பருத்தியோட விலை. அதே மாதிரி லாங் ஸ்டேபிள்
கொள்முதல் விலை வந்து உங்களுக்கு அதிகமா
கூடுதலா இருக்குங்க. அதே மாதிரி விஸ்கோஸ் பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 2022க்கு பிறகு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ண முடியாத சூழ்நிலை, கடுமையான சூழ்நிலை இருக்குங்க. அதனால வந்து BIS போட்டு QCO சட்டங்கள், குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் சட்டங்களை போட்டதுனால என்னாச்சுன்னா இறக்குமதி பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு எங்களுக்கு அமையல. அந்த நாடுகள்ல இருக்கவங்க வந்து இந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவங்க தயாராக, ஏன்னா மற்ற நாடுகள்ல இருந்த ஒரு போக்கு இல்லைங்க, நம்ம நாட்டில் இருக்கிறதுனால என்னாச்சுன்னா மற்ற நாடுகளை விட எங்களுக்கு பாலிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% கூடுதலா இருக்குங்க. அதே மாதிரி விஸ்கோஸ் ஃபைபர்ல எங்களுக்கு வந்து 18ல இருந்து 21% வரைக்கும் வருடத்துல சராசரியா எங்களுக்கு விலை கூடுதலா இருக்கறனால எங்களால சர்வதேச நாடுகளோட போட்டி போட்டு ஏற்றுமதி ஆர்டர்களை எங்களால பெற முடியல. அதனால மத்திய அரசு கிட்ட நாங்க தொடர்ந்து இது வலியுறுத்துறது என்னன்னா, QCO BIS சட்டங்களை எங்களுக்கு வந்து ரத்து செய்து சர்வதேச விலையில எங்களுக்கு மூலப்பொருள் கிடைச்சதுன்னா உலகத்துல எந்த நாடுகளோடையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜவுளித்துறையினர் போட்டி போட முடியுங்கிறது இந்த வேலையில நாங்க தெரிவிச்சுக்கிறோங்க.
சரி, உங்க ஃபெடரேஷன் மூலமாக நீங்க வந்து கோரிக்கை வச்சிருப்பீங்கல்ல, மத்திய அரசு இந்த விளக்கங்கள்லாம் எடுத்து சொல்லி மத்திய அரசுல கோரிக்கை வச்சிருப்பீங்க. எந்த அளவுக்கு அதுக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கிறதா உங்களுக்கு உறுதி சொல்லி இருக்கிறாங்க?
அரசாங்கத்திட்ட மத்திய அரசாகட்டும் மாநில அரசாங்கம் ஆகட்டுங்க. இப்ப முதல் மாநில அரசாங்கத்திட்ட சொல்லிடுறோம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த சமீபத்தில் 2022 நீண்ட நாளா எங்க வச்சிருந்த கோரிக்கை மார்க்கெட் கமிட்டி 1% வந்து கழிவு பஞ்சு வாங்கில 1% மார்க்கெட் கமிட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இதை வந்து கோரிக்கையை நாங்கள் வச்சதுல அந்த 1% ரத்து பண்ணி கொடுத்தாங்க. நீண்ட நாள் கோரிக்கைங்க அது ரத்து பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு, மின் கட்டணத்தை வந்து உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து டிமாண்ட் சார்ஜஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கூடுதலான மின் கட்டணம் இருந்ததுங்க, அதை குறைக்க சொல்லி கேட்டிருந்தோம். அதில் ஒரு 50% எங்களோட கோரிக்கையை செவிச்சாச்சு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ மூணாவது வந்து எங்களுக்கு வந்து 500 கோடி ரூபாய் பக்கமா எப்படின்னா எங்களோட உதிரி பாகங்கள் நாங்கள் எங்களோட ஓய் மில்லுகளுக்கோ ஸ்பின்னிங் மில்லுகளுக்கு மிஷின் வாங்கினாலும் வட்டி மானியம் ஒரு 6% மாநில அரசு சர்க்கார்கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சிருக்கோம். அதே மாதிரி எங்களோட அமைச்சர் வந்து மிஸ்டர் காந்தி அவர்கள் வந்து எங்களுக்கு கூடுமான வரைக்கும் அங்கே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ ஸ்வச் பாரத் கிளீன் இந்தியா திட்டங்கள்ல வாயிலா 65,000 கோடி ரூபாய் இப்போ கடந்த 5 ஆண்டுகள் திட்டத்தில் அதில் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது திட்டம் வந்து கங்கை, யமுனை, காவேரி மற்ற மாநகராட்சிகளில் இருக்கக்கூடிய அந்த கார்பேஜ் இதில் வந்து பிரித்து பணத்தை கொடுக்குறாங்க. நிதி ஆதாரங்கள் அதில் மூலியமா மாநில அரசுகளுக்கு கிடைச்சி அவங்க வந்து தேசத்தை தூய்மைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்கும் நாங்கள் முன்னோடிகள், அதாவது ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னோடி. 1984 இருந்தே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பெட் பாட்டில் ஃபைபர் ஆகட்டுங்க, அதே மாதிரி நெட்டிங் இண்டஸ்ட்ரீஸில் வர பேஸ்ட்டுகளாகட்டும், கழிவு பஞ்சுகள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பருத்திகளிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு பஞ்சுகளாகட்டும், இது அத்தனையுமே மறுசுழற்சி செய்யப்பட்ட துறை வந்து எங்களுக்கு தான்.
ம்
அதனால முன்னோடியா இருக்கக்கூடிய இந்த துறைக்கு அரசு நவீன இயந்திரங்கள் வாங்குறக்கும் இந்த நூல்களையும், ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காட்டனுக்கு 5% வரிங்க. இந்த இப்போ நீர்நிலைகள்ல ஒதுங்கி இருந்த இந்த மாதிரி ஃபைபர் பாட்டிலுங்க, bed bottle, Plastic பாட்டிலுங்க, அதே மாதிரி மற்ற அந்த ஆயிலுக்கு கேனுங்க, மற்ற எல்லா விதமான நிறைய அந்த குளிர்பானங்கள் நமக்கு குடிக்கக்கூடிய பாட்டில் ஆகட்டும், இது எத்தனையுமே முதல்ல வந்து நிலத்துல தான் ஃபில்லிங் ஆகிட்டு இருந்தது.
ம் bed bottle, plastic bottle.
இதை திருப்பி நாங்கள் ரீசைக்கிள் இதை எடுத்துங்க ஃபைபர் பண்ணி ஃபைபரை வந்து என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலராக பண்ணிங்க. இப்போ இது பாருங்க, இது பாட்டில் ஃபைபர் பாட்டில் இருந்து அடிச்சு இந்த கலரை உருவாக்கின அந்த கலரை இது கலர் சேர்த்திங்க.
ம் ஓ, பாட்டில் இருந்து தயாரிக்கப்பட்டது, உருவாக்குனது. ஆ ம் ம்
இது எந்த இதுக்கு சாயம் கிடையாது, இது கெமிக்கல் தான்.
ஆ ஆ
இது ஒரு டிராப் வாட்டரும் கூட இதில் நாங்கள் கலப்படம் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ஃபேப்ரிக்கு, அந்த கட் பண்ணுற ஃபேப்ரிக் இருக்குல்ல, அதுவும் அதே மாதிரி தான்.
ம் ம்
நாங்கள் எந்த ஒரு கலரும் அதில் நாங்கள் சாயம் போடுறதில்ல, அதே கலரை பயன்படுத்துறதே இல்லை.
சாயம் போடுறதுக்காக தண்ணியை பயன்படுத்துறது இல்லை. ஆ
அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்லையும் தயாரித்து இந்த மாதிரி நூல்களை நாங்கள் உற்பத்தி பண்ணி மறுபடியும் மீண்டும் அதே ஆயத்த ஆடைகளாகவும் அதே மாதிரி காடா துணிகளாகவும் நம்ம தயார் பண்ணி கொடுக்கோம்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட மேடம்ஸ் இந்தியாவில் இருக்க மேடம்ஸ் அதிகமானது எங்கள் நூல்கள்ல இருந்து தான் வருதுங்க. அதனால அரசு வந்து இந்த மாதிரி மறுசுழற்சி பூமிக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய அந்த திறன் உள்ள இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரிகளை ரத்து பண்ணிங்க. ஏன்னா இந்த பெட் பாட்டிலுக்கு இந்த ரோடுகளில் ஒரு ஏழை மக்கள் வந்து பொறுக்கி கொண்டு வந்து இந்த கடைகளில் இரும்பு கடைகள், பழைய இரும்பு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு நாங்கள் அரசாங்கம் வந்து 18% எங்களுக்கு வரி விதிக்கிறாங்க, டேக்ஸ் இருக்குங்க.
ஓ, டாக்ஸ். ம் ம்
இதையே அரசு வந்து எங்களுக்கு ரத்து பண்ணணும். இந்த 18% வரியை ரத்து பண்ணணும். ரத்து பண்ணாங்கன்னா இந்த தொழில் மீண்டும் வளர்ச்சி வருங்க. ஏன்னா இதைய நீர்நிலைகள் இருந்திருந்ததுன்னா எத்தனாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி எவ்வளவு மக்கள் பொதுமக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தா இன்னைக்கு வந்து இன்னைக்கு எவ்வளவு ஒரு சௌகரியத்தை பண்ணி கொடுத்துருக்குங்க. இன்னைக்கு பெரிய ஒரு இழப்புகள் இல்லைங்க. அந்த அடைச்சிருந்ததுன்னா அந்த தண்ணி வந்து மக்கள் குடியிருப்புகளுக்குள்ள புகுந்து மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் கடந்த 10 ஆண்டு காலமா இதை வந்து நாங்கள் மறுசுழற்சி செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால அரசு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு எப்படி கிளீன் இந்தியா திட்டத்துக்கு மிகப்பெரிய நிதி ஒதுக்கி நாட்டை தூய்மைப்படுத்துகிறாங்களோ, இந்த தூய்மை பாரதத்தை உருவாக்கக்கூடிய இந்த மறுசுழற்சி துறையை சார்ந்தவங்களுக்கு சலுகைகள் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, நான் இந்த இயந்திரம் வாங்குறக்கோ இல்லை இந்த மாதிரி பெட் பாட்டிலுக்கு இருக்கிற வரிகளை ரத்து பண்ணி கொடுத்து எங்களை ஊக்குவிச்சாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்த முடியும். இந்த உலக நாடுகள் எல்லாருமே ரீசைக்கிள் துறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து மானியங்கள் கொடுக்குறாங்க. மத்திய மாநில அரசுகள் இதை கொடுப்பாங்கன்னு இந்த சமயத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
சமீபத்துல தமிழக முதல்வர் அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. எதுக்காக சந்திச்சீங்க? அவர்கிட்ட நீங்க வந்து கலந்துரையாடிய அந்த தருணத்தை பத்தி சொல்லுங்க.
மாநில அரசுல வந்து நீண்ட நாள கோரிக்கை எங்களோட நூற்பாலைகளுக்கு
ம்.
நவீனப்படுத்துறதுக்காக நிதி உதவி கேட்டிருந்தோமுங்க.
ம். ம்.
அதுக்கு அரசு என்ன எங்களுக்கு இந்த முறை அந்த அரசுன்னா முதல்ல என்ன 2022லயே நாங்கள் முன்கூட்டி சொன்ன மாதிரியே மார்க்கெட் கமிட்டி வந்து பெரிய ஒரு சுமையா இருந்தது.
ம். ம்.
1% வரிங்கிறது திரும்ப பெற முடியாத கட்டணம்ங்கிற பேர்ல கிடையாது, அதை ரத்து பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ மீண்டும் வந்து 2024ல எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த புதிய இயந்திரங்கள் நீங்க வாங்குனீங்கன்னா அந்த இயந்திரத்துக்கான வட்டி மானியம், அதே மாதிரி ரோட்டார் கிட்டுகளுக்கு நீங்க ஓய்வு ரோட்டார் கிட்டுகளுக்கு நீங்க வாங்கினா அரசு வங்கிகள்ல நான் வாங்குறதுக்கு அந்த வட்டி மானியம் ஒரு 6% ரத்து பண்ணி தர அவங்க அரசே கொடுத்துருவாங்க.
ம். ம்.
நாங்கள் மீதி இருக்கிற அந்த என்ன 4% 5% நாங்கள் வங்கிகளுக்கு செலுத்தினா போதுங்கிற ஒரு திட்டத்தை பயன்படுத்தினால அது அரசு கிட்ட போய் அரசு செஞ்சு கொடுத்ததுனால அமைச்சர் அவர்களையும் முதலமைச்சரோடையும் துணை முதலமைச்சரோடையும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுட்டு வந்தவங்க.
நீங்க இதற்கு முந்தைய கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது பெட் பாட்டில்கள் மூலமாக MMF செயற்கை நூலிலை ஆடை உற்பத்தி, அதை ரீசைக்கிள் பண்ணி புதிதாக தண்ணீரை பயன்படுத்தாமல் சாயமேற்றி சாயத்தை இது பண்ணி நம்ம வந்து வர்த்தகம் பண்ணலாம் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. முதலாவது ரீசைக்கிளிங் என்பதே வந்து துணியை வந்து பயன்படுத்தப்பட்ட துணிகளையும் பஞ்சையும் வச்சு திரும்பவும் துணி உற்பத்தி பண்றது. இந்த பெட் பாட்டில் மூலமாக MMF ஆடைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த தொழில்துறை எப்படி வளர்ந்திருக்கிறது, அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு, இதுல சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தினுடைய முக்கிய நிறுவனங்களை பத்தி பகிர்ந்துங்க.
இப்போ பெட் பாட்டில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், இந்த கழிவுகள் ஒரு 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 பிளண்ட் பண்ணுறோங்க. மற்றது பார்த்தீங்கன்னா ஆயத்த ஆடை நிறுவனங்கள்லேருந்து வெளியேற்றக்கூடிய அந்த நிட்டிங் வேஸ்ட்டு, அதே மாதிரி சைஸிங்கு டை தறிகள்லேருந்து வெளியேற்றக்கூடிய அந்த வேஸ்ட்டுங்க. அப்புறம் இது வந்து ப்ரீ கன்சியூமர் வேஸ்ட்டும்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி நாளொன்றுக்கு நம்ம போட்டுட்டு இருக்க ஆடைகள் எல்லாருமே நம்ம புது ஆடைகளை பற்றி தான் நம்ம சிந்திக்கிறோம்.
ம்.
நம்மளோட பழைய ஆடைகள் என்ன ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம யாரும் பின்னோக்கி பார்க்கறது இல்லை.
ஆ. ம்.
இது பேர் போஸ்ட் கன்சியூமர் வேஸ்ட்டுங்கிறோம்.
ம். ம்.
இந்த ப்ரீ கன்சியூமர் வேஸ்ட்டு ஒரு பக்கம் நாங்கள் ரீசைக்கிள் பண்ணுற மாதிரி போஸ்ட் கன்சியூமர் வேஸ்ட்டையும் நாங்கள் வாங்கிங்க. அதே மாதிரி அந்தந்த ரகங்கள் கலர் வாரியாக இதில் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் இருக்கும், காட்டன் இருக்குங்க, மிலாஞ்ச் இருக்குங்க, நைலான் இருக்கும். இதை இந்த செக்ரிகேட் பண்ணி இதை கட்ட ஒரு மிஷின் மூலியமாக கட் பண்ணி தனித்தனியாக கட் பண்ணி மறுபடியும் திருப்பி அதை ஃபைபராக உருவாக்கிங்க. அந்த ஃபைபரை கலந்து நம்ம இதை இந்த பெட் பாட்டில் ஃபைபரோட பிளெண்ட் பண்ணி நாங்கள் நூல்களை தயாரிக்கிறது ஏற்கனவே சொன்னது தானுங்க. அதை செய்கிறோம். இப்போ இதை உற்பத்தி பண்ணுறது ஓப்பன் அண்ட் மில்லுகளில் நூலை தயாரிக்கிறோம்.
ஆ.
ஆனால் ஃபைபர் பெட் பாட்டில்கள்ல இருந்து தயாரிக்கிறதுக்கு இந்திய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம் சுலோச்சனா கம்பெனி ஒன்று, அவங்க நிறுவனத்தினரும் ரங்கா பாலிமர்ஸ் நிறுவனத்தினரும் கரூர்ல ரெண்டு பேரும் மிகப்பெரிய சாம்ராஜ்யம்ங்க.
ஆ. ஆ. ம். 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 அது கரூர். ஆ.
அவங்க நல்லா, அதாவது எங்களை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஓஇ மில்கள் ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரி வளர்றதுக்கு இந்த ரெண்டு நிறுவனங்களும் முக்கிய காரணமுங்க.
ம். ம்.
எங்கள் ரீசைக்கிள் இண்டஸ்ட்ரியிலேருந்து நாங்கள் அவார்டு கொடுத்தது இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும்.
ம்.
அவங்களுக்கு எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனதுக்காக அவங்க ரெண்டு ஊக்குவிச்சு நாங்கள் எங்களோட வருஷம் வருஷம் நாங்கள் அவார்டு கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த அவார்டில் அந்த ரெண்டு பேர்த்து கூட எங்களோட மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டோம்.
ம்.
அதனால ரெண்டு நிறுவனங்கள் எங்கள் நாள் ஒன்றுக்கு எங்களுக்கு 5.5 லட்சம் கிலோ நூல் உற்பத்தி பண்ணுறதுக்கு மிகப்பெரிய பேருதவியாக அவங்க எங்களுக்கு அமைகிறாங்க.
ம். ம். இப்போ திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் நிலைத்தன்மை, உலகளாவிய நிலைத்தன்மையிலே, அதாவது சஸ்டைனபிலிட்டி, அந்த அடிப்படையில தான் துணிகளை உற்பத்தி செய்ய வேண்டும். ஏன்னா உலகமும் உலக தொழிலும் மனித குலமும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அச்சுறுத்தல் இல்லாத வகையிலே ஆடைகள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு MMF கமிட்டினே அவங்க போட்டு அதுக்கு ஒரு சேர்மன் உருவாக்கி அந்த அனுபவங்களை அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேலையில அவர்களுக்கு துணையாக நீங்க உங்க ஃபெடரேஷன் மூலமா நிறைய சஸ்டைனபிலிட்டி காரியங்களை வந்து உங்களுடைய நூற்பாலைகள் மூலமா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
மத்திய அரசு வந்துங்க 2022 இருந்து ஒவ்வொரு பிராண்டட் கம்பெனிகளும் ஒரு 30% குறைஞ்சபட்சம் ரீசைக்கிள் மெட்டீரியலை அறிமுகப்படுத்தி அந்த அந்த இதை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு போகணுங்கனால ஊக்குவிக்க வேண்டுங்கிறதுக்காக இந்த சட்டத்தை அமுல்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூரை சேர்ந்தக்கூடிய தொழில் முனைவோர்கள் இதை ஆர்வத்தோட எங்களுக்கு செய்யறதுனால கிட்டத்தட்ட முதல்லலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு 20,000 கிலோ 25,000 கிலோ நூலை நான் விற்பனை பண்ணுறதுக்கு கடும் சிரமமாக இருந்தது ஒரு பீரியடில்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றுக்கு 1.5 லட்சம் டு 2 லட்சம் கிலோ நூல்களை எங்ககிட்ட இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஆர்வமும் இதை ஊக்குவிக்கணுங்கிறத அந்த திருப்பூர் தொழில் முனைவோர்கள் வந்து டீ ஆகட்டுங்க, அதை சார்ந்திருக்கிற மற்றிய துணை நிறுவனங்களாகட்டும், அத்தனை அத்தனை சங்கங்களும் இதை எங்களுக்கு முன்னெடுத்து செய்யறதுனால வர காலங்களில் எங்களுக்கு ஒரு 2 to 3% வளர்ச்சி அடைஞ்சாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓய நூற்பாலைகளுக்கான நூல் தேவையை 2 மடங்காக வளருங்கிறது எங்களோட எதிர்பார்ப்புங்க.
மிக அருமையான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க தலைவரே, ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சியின் கடைசி கேள்வியாக, ஏன் மறுசுழற்சி தொழில்துறைக்குள்ளாக இளைஞர்கள் வர வேண்டும்? அப்படி வந்து வளருவதற்கான தகுதிகள் என்ன? ஒரு தலைவராக, தொழில் முனைவோராக நீங்கள் நாளைய இளைய தலைமுறைக்கு சொல்லக்கூடிய நம்பிக்கை வார்த்தைகள் என்ன?
சார், இப்போ வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொழில் துவங்கணும்னு சொன்னால் நம்ம ஆடிட்டர்கிட்ட கொண்டு போய் நம்ம ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அந்த ஆடிட்டர் அவர்கள் வந்து இது என்ன யார் யார் முதல் இருக்கா, எத்தனை எவ்வளோ உற்பத்தி ஆகுது, என்ன தேவை இருக்கு, மொத்த சந்தைக்கு என்ன வரத்து இருக்குங்கிறத எல்லாம் கேட்டு அந்த ப்ராஜெக்ட்ல சரியா இருந்தால் தான் அவர் முதல்ல லைசன்ஸ் எடுத்து கொடுப்பார். இப்போ அப்படி இல்லை, ஆன்லைனில் வந்ததுனால தொழில் பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்போ இளைஞர்கள் வர்றாங்கன்னு சொன்னால் இந்த இன்னைக்கு சந்தையோட தேவை என்ன, சந்தையில் உற்பத்தி எவ்வளோ இருக்கு, அதை எப்படி நம்ம வந்து கொண்டு போனால் என்னென்ன மாதிரி குவாலிட்டிகளை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராஜெக்டை முதல்ல தயார் பண்ணிட்டு தான் அந்த முதலீடே பண்ணணும். ஸோ இப்போ ஓப்பன் எண்ட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் எண்ட் தான் நம்பர் 1 இருக்குது இந்தியாவிலேயே சொல்லி நம்ம சொல்கிறோம். அதே நூற்பாலைகள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47% இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நூற்பாலைகள் இருக்குங்க. அதே மாதிரி ஜவுளி உற்பத்தியாளர்களும் கிட்டத்தட்ட 37% இங்கே இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதனால இப்போ என்ன தேவை அப்படிங்கிறது புதுசாக வரக்கூடிய இளைஞர்கள், அடுத்த தலைமுறை சேர்ந்த இளைஞர்கள் வரையில அந்த துறை சார்ந்த சங்கங்கள்ல போய் இருந்து ஆர்வமா கேட்டு ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு இப்போ மாவட்ட தொழில் மையங்கள் ஆகட்டுங்க, தமிழக அரசு கொடுக்கக்கூடிய தொழில் பயிற்சிகள் முகாம்கள்ல இளைஞர்கள் முதல் போய் நேரில் கத்துட்டு அதுக்கப்புறம் நேரடியாக ப்ராக்டிக்கலாக வரக்கு எங்களுடைய தொழிற்சாலைகள்ல எங்க எந்த தொழில நீங்க துவங்குறீங்களோ அந்த தொழிற்சாலைகளை தொழில் முனைவோர்கள்கிட்ட கேட்டு அவங்ககிட்ட பயிற்சி ஒரு 5 மாசமா இருக்கும். ஏன்னா நாங்கள் 20 ஆண்டு 30 ஆண்டு காலமா இந்த தொழில்துறையில் இருக்கிறோம்னு சொன்னா அந்த அனுபவம் வந்து ஒரே நாள்ல கிடைச்சிடாது. அது குறிப்பிட்ட அடிப்படை பேசிக், அந்த பேசிக்கை வந்து அவங்க கத்துட்டு அதுல முதலீடு பண்ணாங்கன்னா முதலீடுகள் காப்பாற்றப்படுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு வந்து எந்த ஒரு சங்கடங்களும் இடைஞ்சல்களும் அந்த தொழில்துறையில ஏற்படாதுங்கிறதுனால புதுசா வர தொழில் முனைவோர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயம் அவங்க வந்து பயிற்சி அளிக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். மூன்றாவது என்ன தேவை அப்படிங்கிறத அறிஞ்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பொருளை உற்பத்தி பண்ணணுங்கிறது புரிஞ்சுட்டு அவங்க முதலீடு பண்ணாங்கன்னா இந்த தொழில் பாதுகாக்கப்படுங்க. அவங்க தொழில் முதலீடு முனைவர்களாக வரக்கூடிய புதிய தலைமுறைகளுடைய முதலீடுகளும் பாதுகாக்கப்படுங்க.
மிக்க மகிழ்ச்சி. ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய அனுபவங்கள், தொழில் சார்ந்த பயணங்கள், நீங்கள் துவங்கி வளர்த்தெடுத்து கொண்டிருக்கும் அமைப்புகளுடைய கட்டமைப்புகள், இந்த தொழிலினுடைய எதிர்காலம், இதை பத்தி ரொம்ப அழகாக உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக தொழில்துறையினரும் இளைய தலைமுறையினரும் அறிந்து கொள்ளும்படியாக மிக சிறப்பானதொரு பேட்டியை எங்களுடைய சேனலுக்கு வழங்கியமைக்காக எங்களுடைய சேனல் வழியாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, வணக்கம்.